இரண்டு கவிதைகளை நான் உங்களுக்கு வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். படித்ததில் பிடித்ததை என்னுடைய வரவேற்புரையில் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே க. மோகனரங்கன் அவர்களுடைய கவிதை. ஒன்று அவர் எழுதுனது, இன்னொன்று அவர் மொழிபெயர்த்தது. இரண்டுலேயுமே ஒரு மைய இலை இருக்கிறது, அது காதலாக இருக்கிறது. முதல்ல அவர் மொழிபெயர்த்த சீமஸ் ஹீனியுடைய சாரக்கட்டுமானம் அப்படிங்கிற கவிதை. கொத்தனார்கள் ஒரு கட்டிடத்தை கட்டத் தொடங்கும் போது சாரக்கட்டுகளை சோதித்து பார்ப்பதில் கவனமாக இருப்பார்கள். முக்கியமான இடங்களில் பலகைகள் நழுவாமல் பார்த்து கொள்வதோடு அனைத்து ஏணிகளையும் பாதுகாக்கவும் மறையிடப்பட்ட மூட்டுகளை இறுக்கவும் செய்வார்கள். உறுதியான கல்லால் ஆன சுவர்கள் எழுந்து பணி நிறைவுற்றதும் இவை அனைத்தும் சரிந்துவிடும். எனவே என் அன்பே, சில நேரங்களில் உனக்கும் எனக்கும் நடுவிலான பழைய பாலங்கள் உடைவது போல் தோன்றினால் பயப்பட வேண்டாம். நம்முடைய சுவரை எழுப்பிவிட்டோம் என்கிற நம்பிக்கையுடன் நாம் சாரக்கட்டுகளை விழுவதற்கு அனுமதிப்போம். இது சீமஸ் ஹீனியுடைய கவிதை, கா. மோகனரங்கன் மொழிபெயர்ப்பில். அப்புறம் அவருடைய ஒரு கவிதை, இரண்டுமே இன்றைக்கு நான் முகநூலில் படித்தது. மனமுடைந்து நீர் தழும்பும் கண்களோடு நீ திரும்பி போகையில் வழிமறித்து தடுத்திருக்கலாம். தேறுதல் வார்த்தைகள் சொல்லவும் கூட தோன்றாது திகைத்து நின்றுவிட்டேன் மரம் போல. அது ஆயிற்று வெகுகாலம். இப்போது இலைகள் உதிர்ந்து கிளைகள் முறிந்து பட்டைகள் தளர்ந்து விட்டன. அடியோடு சரிகிற காலமும் விரைவில் வரும். அப்போது சாவகாசமாக வந்து சேரும் குழி தோண்டுபவர்கள் காண்பார்கள் உன் திசை நோக்கி ஓடி ஓய்ந்திருக்கும் வேர்களை, அவற்றில் ஒட்டியிருக்கும் மண் துகள்களில் இன்னமும் எஞ்சியிருக்கும் ஈரத்தை. அறுத்து அடுக்கிய பிறகு அடித்துண்டில் வரி வரியாய் சுளித்து கிடக்கும் வட்டங்களை வருடி பார்த்து ஒருவன் சொல்லக்கூடும், வைரம் பாய்ந்திருக்கிறது, நெஞ்சு வேகும் மட்டும் நின்று நிதானமாக எரியும் அப்படின்னு. இது மோகனரங்கன் அவர்களுடைய கவிதை. ரெண்டும் இன்னைக்கு தான் அவர் எழுதியிருக்காரு. முகநூலில் வாசித்தேன், ரொம்ப சிறப்பான கவிதையாக இருந்தது.